ஓம் சரவணபவா. தனுசு ராசிக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025 எப்படி இருக்க போறதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் 4ஆம் இடமான அர்த்தாஷ்டம சனியா வரப்போறாரு. இந்த சனி பகவான் என்ன பலன்? கண்டிப்பா சுகஸ்தானத்தை வந்து அங்க வந்து அமர்றது உங்களுக்கு கொஞ்சம் உடல் சுக இனத்தை கொடுக்க தான் செய்வாரு. ஒரு சிலருக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுத்தாலும் அதை நம்ம இப்பயே கவனிச்சுக்கணும். உணவு விஷயத்துல கண்டிப்பா கவனம் வைக்கணும். ஏன்னா உணவு சம்பந்தமா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணுவீங்க, திருப்பி அதில் வந்து விட்டுருவீங்க. நல்லா ஒரு சிலர் வந்து ஜிம்முக்கு போவீங்க, நல்லா உடல் ஆரோக்கியத்துக்காக வாக்கிங் போவீங்க. எல்லாமே செஞ்சாலும் அந்த உணவு முறையில வந்து சில மாற்றங்களை வந்து இந்த காலகட்டத்தில் செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா கண்டதை சாப்பிட்டுட்டு உங்க உடலை வந்து கெடுத்துக்காதீங்க. பரம்பரையா வர்றது, பூர்வீக நோயா வர்றதெல்லாம் தவிர்க்க முடியாத விஷயம் வந்தாலும் நம்மளோட உணவு சம்பந்தமான விஷயத்த நிச்சயம் வந்து இந்த காலகட்டத்துல அது மூலியமா வர பிரச்சனைகளை வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். அதுக்காக தான் இதை நான் வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்றேன். இன்னும் இந்த சனி பகவானால என்ன பலன்? ரொம்ப நாள் வந்து ஏழரை சனி காலகட்டத்துல நீங்க கடந்து வந்தாலும் ஒரு நல்ல விஷயத்துக்காக ரொம்ப எதிர்பார்த்திருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு சொல்லுவாங்கல்ல, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்கு. அந்த அந்த வர வரைக்கும் அந்த காத்திருக்கிறதுக்கு ஆன அமைப்பு வந்து ரொம்ப வாய்ப்புக்காக ஏதாவது ஒரு நல்ல வாய்ப்பு வருமா அப்படின்னு காத்துட்டு இருக்கீங்க. அது நல்லாவே தெரியுது. அதனால இந்த வரப்போற இந்த வாய்ப்பு எப்படிங்க வரும்? கண்டிப்பா வரும். ஏன்னா அர்த்தாமச சனி நல்ல சனி கூட இல்லையேன்னு சொல்லும். கண்டிப்பா கிடையாதுங்க. இந்த சனி பகவான் உடல் சுகவீனத்தை கொடுக்கலாம். அந்த மாதிரி குழந்தைங்க படிக்கிறீங்க, படிக்கிற காலகட்டத்துல அந்த கவன சிதறல் வரலாம், தேவையில்லாத இதெல்லாம் வரும். இது வந்து ஏன்னா 4ஆம் இடம் கல்வி ஸ்தானத்தையும் குறிக்கும். அது பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கல்வி தடையெல்லாம் கொடுக்கும், அதெல்லாம் வரும். மற்றபடி பாத்தீங்கன்னா நீங்க இந்த வேலை வாய்ப்புகள்லயோ மற்ற விஷயத்துல நீங்க முன்ன வரீங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்த குரு பகவான் 7ஆம் இடத்துல இருந்து இந்த அருள் புரியறதுக்கு அவர் காத்துட்டு இருக்காரு. நிச்சயம் நல்ல பலனை வந்து இந்த காலகட்டத்துல நீங்க பார்க்கலாம். அதை நீங்க இப்ப இன்னும் ஒரு 3-4 மாத காலகட்டத்திலே நீங்க கண்டிப்பா சொல்வீங்க, உங்களுக்கு அது புரியும். இப்பவே அதுக்கான ஆயத்தமான ஒரு காலகட்டமா உங்களால உணர்ந்திருப்பீங்க. இன்னும் கொஞ்ச காலகட்டத்துல அதுக்கான வாய்ப்பு உங்க கை மேல வருங்க. அதனால அதை பயன்படுத்துங்க. மற்றபடி இந்த உடல்நிலை சுகவீனம், இன்னொன்னு சொல்லணும்னா தாயார்கிட்ட ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்களை, கசப்புத்தன்மையை கொடுக்கறது சனி பகவான். அந்த கசப்புத்தன்மையை வந்து தாயாரிடம் வெளிப்படுத்தும். இந்த மாதிரி உறவினர்கள் மத்தியிலலாம் ஒரு சில கசப்புத்தன்மையை அவர் வந்து கண்டிப்பா இந்த காலகட்டத்தில், இந்த 2.5 வருட காலகட்டத்துல நிச்சயம் இதை எப்பயாவது செஞ்சுட்டு போவார். கோச்சார ரீதியா சில கிரகங்கள் அங்க போகும்பொழுது உங்க தசாபுத்திப்படி அதை அங்க சந்திக்கும் போது ஒரு சிலருக்கு அந்த காலகட்டத்துல நடக்கலாம். மற்றபடி பாத்தீங்கன்னா குரு இந்த காலகட்டத்துல குருவானப்பட்டவர் 7ல வந்து நீங்க ரொம்ப நாள் என்ன ரொம்ப ஆழ் மனதுல ரொம்ப நாள் இருந்த விஷயம்லாம் வந்து இப்ப நிறைவேறும். அது வந்து ஒரு 4 மாத காலகட்டத்திலே உங்களுக்கு அது தெரிய வந்துருங்க. ஜூன் மாசத்துக்குள்ளேயே நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது நடக்கும். இந்த மாதிரி வெளிநாடு பயணம் நீங்க போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா போவீங்க. அதுக்கு வந்து காற்று ராசியில ராகு வந்து அமர போறாரு. அது உங்களுக்கு வந்து அது உங்களுக்கு உங்களோட ராசிக்கு 3ஆம் இடம். நிச்சயம் வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு சேர்ந்து உங்களுக்கு உறுதுணையா இருக்க போறது. மேலும் 4ஆம் இடத்துல இருக்க அந்த சனி பகவானால நிச்சயம் வந்து வீடு, வண்டி, வாகனம் இந்த அமைப்புல வந்து செப்பனிடுவீங்க. ஏதாவது ஒரு மாற்றம் செய்யணும், வீட்டுல வந்து மாடியில ஏதோ ஒரு ரூம் போடணும், இல்லை ஏதோ ஒரு மாத்தி கட்டணும், இல்லை கீழேயே வந்து உங்களோட இதெல்லாம் வந்து நீங்க மாத்தணும் அப்படின்றதும் அதெல்லாம் இந்த சீரமைக்கிறதுக்கெல்லாம் இந்த அமைப்பு வந்து இந்த சனி பகவான் வந்து இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வண்டியெல்லாம் வாகனம்லாம் மாத்தி புதுசா வாங்குறதுக்கான அமைப்பெல்லாம் கூட வரும். இல்ல வந்து பழைய பழைய வாகனங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்க வந்து திருப்பி சீரமைப்பீங்க. இதெல்லாம் இந்த காலகட்டத்துல நிச்சயம் வந்து அமையுங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த 4ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் நிச்சயம் பாவ கிரகங்கள் வந்து எப்பவுமே என்ன பண்ணணும்னா ராகு கேது இந்த சனி பகவான் இந்த பாவ கிரகங்கள் வந்து பொருள் பற்றுதலை விருத்தி பண்ணி தருவாங்க. உயிர்காரகத்துவமான இந்த உடல்நிலையில வந்து கை வைப்பாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி பொருள் காரகத்துவமான இந்த இடம், வீடு, வாகனம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து 7ஆம் இடத்துல குரு இந்த காலகட்டத்துல வர இந்த அமைப்புல இந்த சனி பகவான் நிச்சயம் ஹெல்ப் பண்ண போறாரு. அதனால பொருள் காரகத்துவத்துல எந்த எதுவும் குறையும் உங்களுக்கு வராதுங்க. இனிமே எவ்வளவு எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் பெற போறீங்க. 7.5 வருஷத்துல ரொம்பவே மனப்பக்குவத்தோட உங்களை செதுக்கி வச்சிருப்பாரு சனி பகவான். வந்து நல்ல ஒரு மனநிலையை வந்து நீங்க இருப்பீங்க. இப்போ எதெல்லாம் தப்பு, எதெல்லாம் தவறு, என்ன என்ன விஷயத்துல நம்ம தவறுதலா பேசியிருப்போம், எந்த விஷயத்துல நம்ம ரொம்ப ஒரு மெச்சூரிட்டி கிடைக்கும். இப்போ வந்து ரொம்ப மன முதிர்ச்சியை கொடுக்குற இது கிரகம் எதுனா சனி பகவான். இந்த காலகட்டத்துல ரொம்ப நல்ல ஒரு உருமாறி இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் நல்லா பயன்படுத்துறதுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு இப்போ வாய்ப்பு தேடி வரும். அந்த வாய்ப்பை வந்து நீங்க பயன்படுத்துறது உங்களுடைய புத்திசாலித்தனம். எதெல்லாம் நம்ம இழந்தோம் அதெல்லாம் திரும்பி நிச்சயம் இந்த சனி பகவானால உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல இந்த நான் திருப்பி சொல்றேன், இந்த குரு பகவானும் அதுக்கு ஹெல்ப் பண்ண போறாரு. அதனால உங்க ராசியாதிபதி உங்க ராசியே வேற பார்க்க போறாரு. அதனால இதெல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்த்து நல்ல ஒரு மனநிலையை இவ்வளவு நாள் பட்ட ஒரு விஷயத்த வந்து புரிதலோட மத்தவங்களோட எப்படி பழகணும், பேசணும், என்னெல்லாம் நம்மளோட இழந்தோம் அதெல்லாம் பெறறதுக்கு என்ன முயற்சி பண்ணணுமோ, எதெல்லாம் தப்பெல்லாம் எந்த தப்பெல்லாம் நீங்க திருப்பி பண்ணக்கூடாது அதெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் செதுக்கிக்கிட்டீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. தெய்வம் கண்டிப்பா வந்து ராமரை ஒரு வாட்டி வழிபட்டுட்டு வாங்க. முடிஞ்சா அயோத்திக்கு இப்ப புதுசா ஜென்ம பூமியை வந்து போய் ஒரு வாட்டி மிதிச்சுட்டு வாங்க. உங்களால போக முடியல அப்படின்னாலும் இங்க நம்ம திருப்புல்லானியில இருக்கிற ஆதி ஜெகநாதர் கோயில்ல வந்து ராமர் இருக்காரு, அவரையும் நீங்க வழிபட்டுட்டு வாங்க. உங்களால உங்களுக்கு பக்கத்துல எந்த கோயிலா இருந்தாலும் ராமர் பிரசித்தி பெற்ற ராமர் கோயிலை நீங்க போயிட்டு கோயிலை போயிட்டு மிதிச்சுட்டு வாங்க. ரொம்ப நல்ல பலனை வந்து எதிர்பார்க்கலாம்.